நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
நல்லா
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. படம் சூப்பராக இருக்கு. படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
ஆ சூப்பர்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. நல்லா ஃபைன்.
படம் ஓகே, நல்லா இருக்கு. சும்மா பணத்துக்காக வந்துட்டு இவன் வந்து கால் பாய் மாதிரி போகிறான். அது ஒரு இடத்துல போகும்போது அவங்க பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொள்ளையடிக்கலான்னு பார்க்குறாங்க. பணம் பணத்தை கொள்ளையடிக்கலான்னு போகும்போது வேறு வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெண்டு மூணு பேர் பிளான் பண்ணி அதில் இவன் மாட்டிக்கிறான். இவன் ஆனால் பணத்தை இவன் இவன் அடிக்கல கடைசியில். அதனால் பணத்துக்காக நம்ம தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மெசேஜ். ஆ யதார்த்தமாக இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது. சிம்பிள் ஸ்டோரி, த்ரில்லிங்காக இருக்குது. இன்னும் நல்லா ப்ரீஃபாக எடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
மர படம் கொஞ்சம் செக்ஸியாக இது கொஞ்சம் காட்டுறாங்க. பொண்ணுங்களாம் மேட்ரு போட கூப்பிட்டுவாங்க, மேட்ரு போட பைசா வாங்கிட்டு போகிறாங்க. வந்து அப்புறம் கொஞ்சம் ஃபஸ்ட் வாட்டி போய் மேட்ரு போட்டுறான். ரெண்டாவது வாட்டி போன உடனே மாட்டிக்கிறான். போயிட்டு மாட்டிக்கின உடனே அது இன்னொருத்தன் செல்லு இதில் பார்த்து இது ரெண்டு கோடி ரூபா இதாகிக்குது, அது மாட்டிக்கிறான். அப்புறம் தான் இன்னொருத்தன் திரும்பி போயிடறான், இவன் மேலே பையன் வந்தது. ஒரே கோலமாலாகுது.
படம் நல்லா சூப்பராக பார்க்கலாண்ணா, நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருந்தது பாஸ், நல்லா இருந்தது. நல்லா நல்லா அருமையாக இருந்தது படம். நல்லா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிருக்காங்க. எனக்கு கேட்டால் எல்லாமே ஒரு ரெண்டரை மணி நேரம் படம் எடுப்பாங்க. இவங்க வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நல்லா படத்தை எடுத்து நல்லா ஒரு இதாக பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல, படம் நல்லா டிஃப்ரெண்ட் என்ன எல்லாமே. ஆனால் இது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட். போதைனா வந்து ஏதாவது ஒரு சரக்கு, ஒரு மது இது அது மாதிரி தான் நினைப்பாங்க. ஒரு பொண்ணு போதை இல்லை மது போதை, ஏதாவது வஸ்து போதை அது மாதிரி நினைப்பாங்க. இது வந்து பணத்தினால போதை கிடையாது. ரூமேஷ் தங்கியிருந்ததில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க, சஸ்பென்ஸாக இருந்தது.